மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவ we Meyyanathan சிறப்பா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். எப்படா கொஞ்சம் வெட்டி விடுங்கண்ணே, கொஞ்சம் வேகமா வெட்டி விடு. ஐயோ போச்சு, மாடு வீர மாதிரி பண்ணுதே.
மாடு உண்மையிலே ரிட்டர்ன் வருது.
ஏ காலு மாட்டிக்கிச்சுடா.
மாடு ரிட்டர்ன்.
மாடு உண்மையிலே வருது, அது மோசமான மாடு. டவுசர் பேண்ட் எல்லாத்தையும் உறிஞ்சு விட்டுரும் பாத்துக்க. ஐயோ ஐயோ போச்சு. அண்ணே ஓடினே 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 மாட்டினி ஐயோ ஆத்தாடியே. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. களை சூடு பிடிச்சிருக்கு. இவங்களுக்கு தான் களம், களமே இவங்களுக்கு. அங்கே போற அங்கே போற. ஐயோ அப்ப எனக்கு எந்த போடு போடுது? அது நல்லா போயிட்டு இருந்த மாதிரி திடீர்னு நின்றுச்சே. மாடு ரிட்டர்ன் சொன்னா உண்மையில ரிட்டர்ன் வருது. சூப்பர் மாடுங்க. டிடிவி தினகரன் சிறப்பா பஞ்சநாதன் வளம் எஸ்டார் குக்கர் ஒரு வெள்ளி காசு. மாண்புமிகு அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பா ஒரு அண்டா. சூப்பர் மாடு, அருமையான வேப்பங்குடி செம்முனி கோயில் மாடு. மாடு விளையாடுது, மாட்டுக்காரர் மட்டும் விளையாடுறாங்க, வீரர் பூரா எங்க கட்டையை பிடிச்சி தொங்குறாங்க. ஆக மொத்தம் ஐநூறு, இதோட கூட்டிட்டு வந்த ஆளுங்க ஐநூறு எக்ஸ்ட்ரா பரிசு. மாடும் வெற்றி பெற்றது, மாட்டோட வந்த ஐம்பது பேரும் வெற்றி பெற்றார்கள். வீரர்கள் கட்டையை தொங்கி கொண்டிருக்கிறார்கள். நன்றி நன்றி நன்றி. தம்பி இங்க தம்பி ஒரு நிமிஷம் தம்பி, எதுக்கு ஒரு புரியல எனக்கு. மாடு ஓட்டி விடுறீங்க, நீங்களே சுத்தி நீங்களே கத்துறீங்க, எதுக்கு? அதுக்கு வீட்டுல ஒரு வாடி வாசல் ரெடி பண்ணிடலாமே. மாடு நல்லா விளையாடுது, நீங்களே ஒரு மனசாட்சியோட பேசுங்க. ரொம்ப நன்றி. மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கேன்.